அப்பா ஹார்ட் அட்டாக்ல கூட்டு போறேன் ஹாஸ்பிட்டல்ல. இறங்கும்போது விநாயகர் சிலை பார்க்குறேன். நீ எனக்கு எது கொடுக்கலன்னா பரவாயில்ல, என் அப்பனை மட்டும் நீ கொடுத்துரு, அவர் உசுரை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தான் எடுத்துட்டு போய் ஐசியூல கொடுக்குறேன். வரவல்ல அவர் டெத்துன்னு சொல்றாங்க.
கொரோனாவு வருமா, உடனே மருந்தும் வருமா? கேன்சர் வந்துருச்சு, மருந்து வரல. எய்ட்ஸ் வந்துருச்சு, மருந்து வரல. சுகர் வந்துருச்சு, மருந்து வரல. பிபி வந்துருச்சு, மருந்து வரல. உங்க சயின்ஸ் எங்க போனுச்சு? அங்கதான் ட்ருஸ்டே. கொரோனான்றது எச்சரிக்கை. அழிவை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு. கலி உலகத்தில் அழிய போகுதுங்கிற எச்சரிக்கை. முஸ்லீமுக்குன்னு ஒரு டயம் ஒதுக்கப்படலை, இந்துவுக்குன்னு டயம் ஒதுக்கப்படலை, எல்லாருக்குமே ஒன்று தான். நம்ம தான் எனக்கு இதுதான் பெருசு இதுதான் பெருசுன்னு பிரிஞ்சிருக்கிறமே ஒழிஞ்சு இறைவன் என்பவன் ஒன்று. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தற்கொலை பண்ணி பிழைச்சிக்கிறாங்க இல்லையா, பார்டரில் தூக்கு போடுறாங்க, அந்த நேரம் போய் அறுத்து விட்டு கீழே இறக்கிடுவாங்க. மருந்தை குடிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு காவுந்து பண்ணிடுறாங்க. 15-20 செகண்டு அந்த இறந்து போனது மாதிரியே இருப்பாங்க. பல்ஸ் இருக்காது, இதய துடிப்பு இருக்காது. இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய உடம்பை விட்டு ஆத்துமா பிரிஞ்சிச்சு. சயின்ஸ் எவ்வளோ விஞ்ஞானங்கள் வளர்ந்தாலும் சரிங்க, வாய்ப்பே இல்லை. பிறப்பையும் நீங்கள் சொல்லிட முடியாது, இறப்பையும் நீங்கள் சொல்லிட முடியாது.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஆதாரமும் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. உணர்வு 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 தான் இருக்கு இருக்கு அப்படின்ற ஒரு.
அவ்வளோ ம்
இப்போ நீங்க காத்து வச்சு பேசுனீங்க, அந்த காத்தே சயின்ஸ் வந்து ஒரு கரண்டா மாத்திருக்காங்க.
ஆமாம்.
அந்த கரண்ட் வந்து நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து ஒரு சயின்ஸ் பண்ணி காமிக்கிறாங்க. அதுவே அந்த உணர்வு வச்சுட்டு ஏன் இந்த கடவுள் கண்ணு முன்னாடி ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க? கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இப்ப நீங்களா இருக்கட்டும், உங்களை மாதிரி மாந்திரீகம் செய்யற ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஏன் ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த உருவத்துலதான் இருக்கு அப்படின்ட்டு? இப்போ நீங்க காத்து தவிர்த்து நீங்க வேற சொன்னீங்க, புயலை தடுக்க முடிஞ்சுதா, மழையை தடுக்க முடிஞ்சுதா, இந்த மாதிரி விஷயங்கள். ஆனா இந்த புயலுக்கும் மழைக்கும் இந்த பூகம்பத்துக்கும் என்ன ரீசன், நாம என்ன சீர்கெடுத்து வச்சிருக்கோம்? இந்த மாதிரி ஒரு லைஃப்ல, ஒரு லைஃப் ஸ்டைல்ல ஒரு பூகம்பம் வருதுன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி தான் இந்த பூமிக்கு அடியில இருந்து அதனாலதான் இந்த சில விஷயங்கள் நடக்குதுன்னு சயின்ஸ் நிறைய ப்ரூஃப் பண்ணிருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வராங்க, இதுதான் இப்படிதான் அப்படின்றது. இப்போ டாக்டர்கிட்ட போறோம், உடம்பு முடியல, ஒரு ஹார்ட் பேஷண்டா இருக்கட்டும், கிட்னி ஃபெயிலரா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க, சரி பண்றாங்க, நம்ம ஆரோக்கியமா வீட்டுக்கு திரும்ப வைக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம அதை நம்ம டாக்டரை நம்ம தேடி போறோம், எவ்வளோ காசானாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு இன்சூரன்ஸ் போடுறோமோ, இல்லைன்னா நம்ம கையில சொத்தே வித்து கூட சரி பண்ணி கூட்டு போறதுக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கு. பட் கடவுள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது நமக்கு பிளைண்டா தான் நம்ப முடியுது, உணர்வா தான் நம்ப முடியுது தவிர லைவா நம்மளால பார்க்க முடியல. ஸோ நீங்க உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் அகைன் அகைன் கேட்குறேன். எந்த உருவத்துல இருக்காருன்னா, நீங்க மாதா பிதா குரு இவங்க விஷயத்துல தான் இருக்கு அப்படின்னு. ஏன் இந்த மாதா பிதா இவங்க 2 பேர் தான் கடவுள்னு நீங்க 100% 200% சொல்றீங்க? ஏன் நான் யாருமே அவங்களுக்கும் கோவில் வைக்கல? சில பேர் வச்சிருக்காங்க, சில செலிபிரிட்டிகளும் வச்சிருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துல சேர்த்தவங்களும் இருக்காங்க, துரத்தி விட்டவங்களும் இருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணி அது அந்த கர்மா நாளைக்கு அவங்களுக்கு பாதிக்கும், அது வேற விஷயம். பட் அவங்கள ஏன் வந்து டேக் கேர் பண்ணாம ஒரு கடவுளா வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அவங்க போட்டோ வச்சு பூஜை ரூம்ல வந்து கும்பிடாம அவங்கள வந்து அந்த நடு வீட்டுல வச்சு அவங்கள டெய்லி நம்ம பார்க்காம ஒரு கோவிலுக்கு தேடி போயிட்டு அங்க போயிட்டு காசை கரியாக்கிட்டு அந்த உண்டியல்ல காசு போடுறதோ, பால் அபிஷேகம் பண்றதோ எல்லா விஷயமும் பண்றாங்க. காசு இருக்கப்பட்டவங்க லட்சத்துல கொடுத்து கோடியில கொடுக்குறாங்க. இல்லாதவங்க 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட அட்லீஸ்ட் ஒரு 50-100 ரூபாய் தேங்காய் வாங்கி பூ வாங்கி போய் அர்ச்சனை பண்ணிட்டு வராங்க, பூஜை பண்ணிட்டு வராங்க. ஏன் இந்த மாதிரி? திருவண்ணாமலை ஒரு முஸ்லீம் கேர்ளு நடந்து போயிட்டு எல்லா லிங்கத்தையும் கையெடுத்து கும்பிட்டு ரிட்டர்ன் வரும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு, பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. ஸோ அப்போ நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு சக்தி இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அது மனுஷ ரூபத்துல வருது, சில விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ எனக்கு ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது ஏன் நான் கும்பிடக்கூடாது சிவனை? கும்பிடலாமே. அவர் கண்ணில் நான் உருவத்தை பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, அவர் நேர்ல வந்து என்கிட்ட பேசலன்னா கூட பரவாயில்ல. ஸோ ஒரு உணர்வு வருது இல்லையா?
ம்.
அது இதுக்கு முன்னாடி நான் விநாயகரை நான் கும்பிட்டேன். விநாயகர்கிட்ட எங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல கூட்டு போறேன் ஹாஸ்பிட்டல்ல, இறங்கும் போது விநாயகர் சிலை பார்க்கறேன். நீ எனக்கு எது கொடுக்கலன்னா பரவாயில்ல, என் அப்பனை மட்டும் நீ கொடுத்துரு, அவர் உசுரோட எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தான் எடுத்துட்டு போய் ஐசியூல கொடுக்குறேன். வரவல்ல அவர் டெத்துன்னு சொல்றாங்க. பட் எனக்கு நான் நர்சிங்காக ஒர்க் பண்றதுனால நான் பல்ஸ் பார்த்துட்டு தான் கூட்டு போறேன். அப்போ கொரோனா பீரியட்ல ஆக்சிடென்ட் இல்லை. ஏதாவது ஒரு மிராக்கள் பண்ணிட்டு என் அப்பாவை எனக்கு கொடுத்துரு கடவுளேன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே உள்ள போறேன். அடுத்த நிமிஷம் அவர் டெத் ஆகி 10 நிமிஷம் ஆகுதுன்னு சொல்லும்போது எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. சைக்காட்ரி டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசன் எடுத்து தான் சரியாகி 3 மாதம் க்யூர் ஆகி தான் நான் என்னோட வேலையை நான் பார்த்தேன். அப்பானா எனக்கு உயிர். அந்த உயிர் போனதுக்கு அப்புறமா நான் ஜடமாயிட்டேன். விநாயகர் மேலே எனக்கு கோவம். நான் கேட்ட ஒரு விஷயம் நீ கொடுக்கல, அப்போ நான் எதுக்கு உங்களை கும்பிடணும், நான் எதுவும் உங்க மேல வந்து அந்த லைக் அந்த லவ் வச்சுக்கணும், தேவையில்லையே அப்படின்னு விட்டுட்டேன். இருந்த ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை கூட விட்டு போயிடுச்சு அந்த இடத்துல. அப்புறமா சமீப காலத்துல தான் எனக்கு சிவன் பத்தி சொல்லும் போது சரி போலாமே, காசா பணமா, ஒரு பெட்ரோல் செலவு தானே போயிட்டு வர்றது, போகலாம் அப்படின்னு நடந்து போயிட்டு வந்தேன். அடுத்த நிமிஷம் எனக்கு குட் நியூஸ் வருது. ஸோ போயிட்டு வந்த அப்புறமா எனக்கு நல்ல ஒரு இன்கம் சோர்ஸ், என்னோட ஃபேமிலி கமிட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஒரு விஷயம் நல்ல நல்ல விஷயங்களாவே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஒரு லவ், ஒரு லைக், அவ்வளோதான் சிவன் மேலே. பட் அவரை மேலேயே வந்து நம்ம க்ரஷ் வச்சுக்கிட்டு லவ் வச்சுக்கிட்டு அவரே நினச்சிக்கிட்டு நம்ம மந்தமாக உட்காரக்கூடாது. ஓகே, பட் அது கிடையாது. எங்கள் அம்மா அப்பா என்னை பெத்தாங்க, நான் எனக்கு விவரம் தெரியற வரைக்கும் எனக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு அவங்க கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. இப்போ எனக்கு விவரம் வரும்போது நான் சம்பாதிச்சு அவங்கள நான் பார்த்துக்கிறேன். எங்க அப்பா நான் இழந்துட்டேன், எங்க அம்மா கேன்சர் பேஷண்ட், அவங்கள நான் பார்த்துக்கிறேன், என் குழந்தைங்களும் பார்த்துக்கிறேன். நான் சிங்கிள் பேரண்டான என் ஹஸ்பண்ட் போயாச்சு. ஸோ நான் தானே ஒர்க் பண்றேன், நான் தானே கஷ்டப்படுறேன். இதுல எங்க கடவுள் வந்துட்டாரு? வரல.
சரி, ஓகே, உங்கள் கேள்வி நான் எடுத்துக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எய்ட்ஸ்னு ஒரு நோய் இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
எவ்வளோ காலமாக இருக்குது?
அது தெரியாது.
ரொம்ப காலமாக இருக்குது.
ரொம்ப காலமா இருக்கு.
கேன்சரு ரொம்ப காலமாக இருக்குது.
எஸ்.
சுகரு அந்த மாதிரி ரொம்ப காலமாக இருக்குது.
எஸ்.
இன்னமும் பர்டிகுலராக ஒரு 2-3 நம்ம நோய்களை சொல்லலாம். இதெல்லாம் ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா? சயின்ஸு சயின்ஸு சயின்ஸுன்னு நிறைய இடத்துல அந்த வார்த்தையை நீங்கள் பதிவு பண்ணுனீங்க.
எஸ்.
சயின்ஸு தான் உண்மை, கடவுள் இல்லை.
ம். ஓகே.
இப்போ எய்ட்ஸ் ரொம்ப காலமாக இருக்குது, கேன்சர் ரொம்ப காலமாக இருக்குது, சுகர் ரொம்ப காலமாக இருக்குது, பிபி ரொம்ப காலமாக இருக்குது, இன்னும் பல்வேறு நோய்கள் இருக்குது.
ம்.
இந்த சயின்ஸு தான் இந்த மருந்தெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க.
எஸ்.
அந்தந்த நோய்க்கும் சயின்ஸில் தான் மருந்துகள் உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த உலகமே மண்டிட்டுச்சு கொரோனா கிட்ட.
ம்.
யாரும் வெளியில் வர முடியல, எந்த விதமான செயல்பாடுகளும் நடைபெறலை, சம்மிச்சு போச்சு.
ம்.
இந்த உலகமே கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸுக்கிட்ட மண்டிட்டுச்சு.
ம்.
எங்களை எப்படியாவது காவந்து பண்ணுங்கன்னு நிறைய உயிர்களை இழந்துச்சு. திடீர்னு எப்படி உங்களால் மெடிசன் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு கொரோனாவை கட்டுப்படுத்த? அந்த எய்ட்ஸுக்கு இவ்வளோ காலமாக கண்டுபிடிக்க முடியல, கேன்சருக்கு இவ்வளோ காலமாக கண்டுபிடிக்க முடியல, சுகருக்கு இவ்வளோ காலமாக கண்டுபிடிக்க முடியல, பிபிக்கு இவ்வளோ காலமாக கண்டுபிடிக்க முடியல. இன்னமும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே எங்கே போணுச்சு சயின்ஸு? கொரோனாவு வருமா, உடனே மருந்தும் வருமா? கேன்சர் வந்துருச்சு, மருந்து வரல. எய்ட்ஸ் வந்துருச்சு, மருந்து வரல. சுகர் வந்துருச்சு, மருந்து வரல. பிபி வந்துருச்சு, மருந்து வரல. உங்கள் சயின்ஸ் எங்கே போணுச்சு? அங்கே தான் ட்ருஸ்டே.
ம்.
கொரோனான்றது எச்சரிக்கை. அழிவை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு, கலி உலகத்தில் அழிய போகுதுங்கிற எச்சரிக்கை. இந்த 800 கோடி பேர் சொன்ன இல்லையா, 1000 கோடியாக கூட வச்சுங்க, அத்தனை பேரையும் ஒரே சமயத்தில் சமிக்க வச்சார் பிரபஞ்சத்தை. இந்த நாடு தான் பாதிக்கப்பட்டுச்சு, இவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு இல்லை, அத்தனை பேரும் அஞ்சு நடுங்கினா. வல்லாதிக்கத்தில் ஆகா ஓகன்னு இருக்கிற அமெரிக்காவே நடுங்குனுச்சு. எங்களுக்கு உதவி தேவை, டாக்டர் தேவை, மெடிசன் தேவை, கோவிட்டுங்கிற மருந்தை கொடுன்னா ஏறத்தாழ ஒரு 30 நாளுக்குள்ள இந்த 900 கோடி மக்களுக்கும் உற்பத்தி பண்ணிட்டான். கொரோனாவை பண்ண முடியல, தடுத்து நிறுத்திட்டாங்க. நான் சயின்ஸ் மேலே எனக்கு உடன்பாடே இல்லை. சயின்ஸ் மேலே எனக்கு உடன்பாடு இருந்துச்சு, சயின்ஸுங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா மற்ற நோய்க்கு நீ மருந்து கண்டுபிடிச்சிருக்கணும். அங்கே எங்கே போணுச்சு உன் புத்தி அறிவெல்லாம்?
ம்.
ஏன் இன்னும் கண்டுபிடிக்கல? எய்ட்ஸால் இன்னைக்கு நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கான், கேன்சரால நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கான், சுகர்னால நிறைய பேர் சாகுறான், பிபினால நிறைய பேர் சாகுறான். அதுக்கெல்லாம் மெடிசன் வராது. திடீர்னு கொரோனா ஒன்று வெண்டிலேட்டர் வச்சே காவந்து பண்ண முடியல. எஸ்பிபி பாலசுப்ரமணியம் பிரபலிய பாடகர் இறந்து போனார் கொரோனாவால். திடீர்னு நீங்கள் உங்கள் நோய் வருது, திடீர்னு மருந்து கண்டுபிடிக்கிறீங்க. சயின்ஸ் மேலே எனக்கு உடன்பாடு இல்லை. யாரோ ஒருத்தர் சொல்கிறத வச்சு என்னால் ஏற்றுக்க முடியாது. ஓலை சுவடி உண்மை, நாட்டு மருந்து உண்மை. இதுக்கு ஆதாரபூர்வமாக நான் ஒரு விஷயம் நிரூபிக்கிறேன். ஏறத்தாழ 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி 18 சித்தர்கள் இருந்தது உண்மை. இன்னைக்கும் அவங்களுடைய வரப்படம் இருக்கு, அவங்க வாழ்ந்த வருடங்கள் இருக்கு. தஞ்சாவூர் 60 சிவாலயங்களை கட்டின ராஜராஜ சோழனுக்கு தலையில வலி.
நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு நெட்டில் இருக்குது, அவரை பற்றின வரலாறுகள் இருக்குது, ஓலசுவடிகள் இருக்குது, இதிகாசம் இருக்குது, மகாபாரதம் உண்மை. 9வது அத்தியாயத்தில் இந்த பாடம் வரும். 16 60 சிவாலயங்களை கட்டின ராஜராஜ சோழனுக்கு தலையில வலி, ஏகப்பட்ட வைத்தியர்கள் வந்து பார்க்குறாங்க, குணம் அடையலை. அவர் ஒரு ஊர் வழியாக போகும்பொழுது ஆசைப்படுறாரு ஆற்றுல குளிக்கிறதுக்கு. அப்போ குளிக்கிறாரு, அங்கே தவளையினுடைய குஞ்சு காது வழியாக மேலே போயிடுது, அது மூளைக்குள்ளே போய் தேரையாகவே மாறிடுது. அப்போ வந்து தென் திசையிலேருந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு ஒரு சித்தர் ஒருத்தர் வர்றாரு. அவர் பேர் முன்னாடி வேற. அப்போ அவங்க வந்து ராஜராஜ சோழங்கிட்ட சொல்கிறாங்க, இவர் வைத்தியத்தில் ரொம்ப கைத்தேர்ந்த ஆள், அவரை கூப்பிட்டு பார்ப்போமா அப்படின்னு வர சொல்கிறாங்க. வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்கிறாரு, கபாலத்தை ஓப்பன் பண்ணனாதான் இவரை குணப்படுத்த முடியும்னு. நீ என்னையா லூசான்னு கேட்குறாங்க. நான் பருப்புங்க, என்னை நம்பி ஒப்படைங்கிறாரு. டக்குங்கிறாரு, மூளையை ஓப்பன் பண்ணுறாரு, உள்ள தேரை இருக்குது. ஆனால் அந்த தேரையை கையை வச்சு எடுத்தோம்னா அதனுடைய நகங்களோட மூளை வெளியில் வந்துடும். அங்கே வந்து தன்னுடைய மூளையை பயன்படுத்துறாரு. போய் இளநி வாங்கிட்டு வர சொல்கிறாரு. இளநி வாங்கிட்டு வர்றாங்க. அந்த தேரைக்கு நேராக வச்சுக்கிட்டு சீவுறாரு. இதுலேருந்து தண்ணி பீர்ட்டு அடிச்சோன்னே தேரையினுடைய வாயில போய் படுது, தித்திப்பா இருக்கு. தேரையா ஜம்ப் பண்ணி அங்கேருந்து தேரை வந்து இந்த இளநிக்குள்ள விழுவது வச்சு லாக் பண்ணுறாங்க. அவர் தான் தேரையர் சித்தர். 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே மண்டையை ஓப்பன் பண்ணியாச்சு. அதுதான் இன்னைக்கு மூளையில் இருக்கிற கட்டி ஆப்ரேஷன். நாட்டு மருந்திலிருந்து விரிவடையப்பட்டது தான் மெடிசன்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அன்னைக்கே எல்லாத்துக்கும் வைத்தியம் இருந்திருக்கு. தலைவலிக்கு வைத்தியம் இருந்திருக்கு. ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வந்தாரு தன்னுடைய தலைவலி வலிக்குதுன்னு சொல்லி. மகாபாரதம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 18 அத்தாயங்கள், அதுல அத்தனையுமே நடந்திருக்கு. ஒரு சாதாரண துரபதினால தான் 10 செகண்ட்ல முடிய வேண்டிய மகாபாரதம் 18 அத்தாயமா மாறுனுச்சு. ஒரு பெண்ணுனால. கண்ணகி வாழ்ந்தது உண்மை. சிலம்பு மதுரையில் அந்த சம்பவத்தை நிரூபிக்க முடியும். மகாபாரதம் உண்மை, இதிகாசம் உண்மை. அப்புறம் வந்து கிபி கிபி முன்னாடி இயேசுநாதர் வாழ்ந்தது உண்மை. இறைவன் என்பவன் ஒருவன், அதை நான் ஏற்றுக்கிறேன். ரெண்டா இருந்தால் இறைவன் கிடையாது. முஸ்லீம் உங்களுக்கு நேரம் என்ன? 24 மணி நேரம். நான் இந்து, எனக்கு 24 மணி நேரம். உங்களுக்கும் அதே தான். 7000 8000 சொச்ச நரம்பு நாடிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பிளட்டு ஆற்று ஓகே எல்லாமே துடிப்பு அதுதான். முஸ்லீமுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கப்படலை, இந்துவுக்குன்னு டைம் ஒதுக்கப்படலை, எல்லாருக்குமே ஒன்று தான். நம்ம தான் எனக்கு இதுதான் பெருசு இதுதான் பெருசுன்னு பிரிஞ்சிருக்கிறமே ஒழிஞ்சு இறைவன் என்பவன் ஒன்று. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இறைவன் 3 நாளாக இருந்தால் 3 4 சூரியன் இருந்திருக்கும். இல்லை. இறைவன் 4-5 இருந்திருந்தா 4-5 நிலவாக இருந்திருக்கும். இல்லை. ஒரு நிலவு தான், ஒரு சூரியன் தான். அத்தனை பேருக்கும் அதுதான் வெளிச்சம் கொடுக்குது. பூமி சுழலுதுங்கிறாங்க. இப்போ நமக்கு இங்கே பகல், இதே நேரத்தில் அப்ராடு அமெரிக்காவில் அங்கே நைட்டு. சரிதானே? அது எப்படி இல்லைன்னு மறுக்க முடியும்?
ம். அது இயற்கை.
இயற்கை. 18 அத்தாயம் உண்மை. ஆரம்பத்திலே எல்லாமே இருந்திருக்கு. அது நாளடைவில் விரிவு வந்திருக்கு. அன்னைக்கே தேரையர் சித்தர் வந்து 60 சிவாலயங்களை கட்டின ராஜராஜன் சோழ மண்டையை ஓப்பன் பண்ணினது உண்மை. வரலாறு சுவடுகள் பதிவு பண்ணுது. அதுதான் அகழ்வாராய்ச்சி. கீழடியில் நடந்துச்சு இல்லையா அகழ்வாராய்ச்சி? அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அகழ்வாராய்ச்சி நடத்துறாங்க கீழடியில். பிரமிச்சு போறான் நடத்துறவன், என்ன இவ்வளவு நாகரிகமா வாழ்ந்திருக்காங்க, இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கு, இப்படியெல்லாம் கூட இருந்திருக்கிறாங்கல்லங்கன்னு. அகழ்வாராய்ச்சி கீழடியில நடந்துச்சு இல்லையா?
ஆ.
அகழ்வாராய்ச்சி கீழடியில நடந்துச்சு. ஆதி காலத்துல வாழப்பட்டது உண்மை. பெரிய பெரிய ராஜராஜ சோழர்கள்ல அங்கைக்கு அங்க ஆஸ்தான புலவர்கள், ஆஸ்தான பாடகர்கள், ஆஸ்தான நம்பூதிரிகள், ஆஸ்தான சோதிடர்கள். இதுக்கு உதாரணம் தான் இப்போ சமீபத்தில் அந்த படம் கூட 2000 கோடி 3000 கோடி வசூல் பண்ணுச்சு. நாசர் சார் சகுனி கேரக்டர் பண்ணியிருப்பார்.
ம்.
தாயம் உருட்டி பண்றது, அதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மைதான். மாந்திரிகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதர்வனம் இது நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. புரியுதுங்களா? மாந்திரிகங்கிறது நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. இது தப்பா போச்சு. இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு கத்தி, அந்த கத்தியை காய்கறின்னு அறுக்கலாம், ஆட்டு மாடையும் அறுத்து இது பண்ணி பண்ணலாம். அதே நேரத்தில் ஒருத்தனை குத்தியும் கொலை பண்ணலாம். கத்தி யார் கையில் இருக்குங்கிறது தான் முக்கியம். காய்கறி நறுக்கிறதுக்கும் கத்தியை தான் பயன்படுத்துகிறோம், ஆடு மாடை அறுக்கிறதுக்கும் கத்தியை தான் பயன்படுத்துகிறோம், ஆளை அறுக்கிறதுக்கும் கத்தியை தான் பயன்படுத்துகிறோம். கத்தி ஒன்று தான், பயன்படுத்துகிற விதம் தான் வேறு. அதர்வனம் உண்மை, மாந்திரிகம் உண்மை. இதை நான் எதை வச்சு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3000 4000 கோடி செலவு பண்ணி, அவ்வளவுக்கு கூட நீங்கள் போக வேண்டாம், ஒரு 2000 3000 ஒரு 2 கோடி 3 கோடி செலவு பண்ணி கோயில் கட்டுறாங்க, யாகசாலை பூஜை நடக்குது, மக்கள் எல்லாம் ஒன்றா திரண்டுறாங்க. கொடமுழுக்கு விழாவுக்கு முன்னாடி கருட பகவான் அங்கே வரணும்னு என்ன வந்திருக்கு? இது ஒன்று சொல்லுவாங்க, கூட்டத்தை பார்த்த உடனே கருட பகவான் வருது அப்படின்னு. விஜயகாந்தரோட சார் இறப்புல கருட பகவான் வந்துச்சு. அண்ணா இறந்தார் வரல, எம்ஜிஆர் இறந்தார் வரல, ஜெயலலிதா இறந்தாங்க வரல, கலைஞர் இறந்தார் வரல, பெரிய பெரிய மாநாடுகள் நடக்குது வரல, ஸ்டேடியம் கிரிக்கெட் நடக்குது கருடன் வரல, குடமுழுக்கு விழாவில் மட்டும் கருடன் வந்ததுக்கு பிறகு தண்ணி ஊத்துறாங்களா, காரணம் என்ன? எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? வேத மந்திரங்கள் உண்மை, பிரபஞ்சத்தில் கலக்குது. சரியா? வேத மந்திரங்கள் அதிகமாக ஓதும் பொழுது பிரபஞ்சத்தில் கலக்குது. இன்னொரு விஷயத்தையும் நான் ஒன்று சொல்கிறேன், சயின்ஸு பூர்வமாகவும் இதை நிரூபிச்சிருக்காங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறீங்க, உங்கள் முகமெல்லாம் எனக்கு தேவையில்லை. உங்களுடைய பின்பகுதி செருமூலையை பார்த்து இவங்க திரும்பணும் திரும்பணும் திரும்பணும், அதுதான் நோக்கு வருமா. கண்ணை சிமிட்டாமல் நான் பார்க்கும் பொழுது உங்களை யாரோ தொடுறதா, பின்னாடி யாரோ டச் பண்ணனதா நீங்கள் திரும்புறீங்க. இதை நிரூபிச்சிருக்காங்க. நோக்கு வருமா உண்மை, கராத்தா உண்மை, வேற வேற விஷயங்களும் உண்மை. தொடு வைத்தியம், உங்களுடைய நரம்பு மண்டங்களை தொட்டு, இதை தான் நித்யானந்தா பண்ணாரு. அதில் தான் ஒரு பிரச்சனையானார். எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்றும் வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20 லட்சம் ரூபா இங்கிலீஷ் மெடிசன் பெரிய டாக்டர் அவர்கிட்ட கொடுத்து வைத்தியம் பண்ணிட்டாங்க, சரியாகலை. சாதாரண ஒரு நாட்டு வைத்தியர் குணப்படுத்திட்டார். ஓகே, அப்படியும் வருவோம். 5-6 வருஷம் படித்தா தான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டராக வர முடியும். டெல்லியில் போய் ஒரு பரீட்சை எழுதணும், அதில் பாஸ் பண்ணணும், அப்புறம் தான் அவர் எம்பிபிஎஸ்சி எம்எஸ்சி இதெல்லாம் பண்ண முடியும். கை தேர்ந்த ஆளுங்க ஆப்ரேஷத்தில் அவர்கிட்ட போனவங்க யாருமே இறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாத்திரையில் 50 ஆப்ரேஷன் பண்ணுறாரு, இறந்து போகிறாங்க. டாக்டர் மேலே குத்தமா, படித்த படிப்பு மேலே குத்தமா, மெடிசன் மேலே குத்தமா? அதல்ல, ஆயுள் காலம் அவ்வளவுதான். இறப்பையும் பிறப்பையும் நம்ம தீர்மானிக்கவே முடியாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஒரு கர்ப்பஸ்திரீ ஒரு டாக்டர் கிட்ட போகிறாங்க. வருகிற ஜூன் மாதம் 25ஆம் தேதி காலையில் 10:15 உங்களுக்கு குழந்தை பிறந்துரும், நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அட்மிட் ஆகுன்னு சொல்கிறாங்க. பிறக்கலை. டாக்டர் தப்பா, மெடிசன் தப்பா, அது குறித்த நாள் தப்பா? அது அல்ல. பிறப்பும் இறப்பும் இறைவன் கையில் தான். இதை தீர்மானிக்கவே முடியாது. இவன் இந்த நாள் இறந்துருவான் அப்படின்னு சொல்ல முடியாது. சாவு அடுத்த செகண்டு கூட வரலாம். நான் இத்தனை வருஷம் வரைக்கும் உறுதியாக வாழ்ந்துருவேன்னு நம்மளால சொல்ல முடியுமா? சயின்ஸால சொல்ல முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. சயின்ஸால சொல்ல முடியுமா? இவர் 80 வயசு வரைக்கும் உயிரோட இருப்பாரு, ஆதாரபூர்வமா நிரூபிக்க முடியும்னு சயின்ஸால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இறப்பு இன்னமும் ரகசியமா தான் இருக்கு, பிறப்பும் இன்னமும் ரகசியமா தான் இருக்கு.
அந்த ப்ரூஃப் வந்து கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க சொல்ல முடியுமா?
என்ன சொல்லலாம்? இறப்பையும் பிறப்பையும் கடவுள் இருக்கிறேன்னு சொல்றவங்க கூட சொல்ல முடியாது. இது கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கையில மட்டும்தான் இருக்கு இறப்பும் பிறப்பும்.
இதை வந்து சயின்ஸ் எவ்வளோ விஞ்ஞானங்கள் வளர்ந்தாலும் சரிங்க, வாய்ப்பே இல்லை. பிறப்பையும் நீங்கள் சொல்லிட முடியாது, இறப்பையும் நீங்கள் சொல்லிட முடியாது. ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண ஏழ்மைப்பட்டவன் ஒரு நோய்வாய் வருது, வைத்தியம் பார்க்க முடியல, இறந்துடுறான். அதை நான் ஏற்றுக்கிறேன். மெடிசன் இருக்குது, டாக்டர் இருக்கார், உயிரை காவந்து பண்ணுற மருந்துகள் இருக்குது. ஒரு ஊசி 10 லட்சம் 20 லட்சம், இதை போட்டால் வாழ்ந்தான். பெரிய பெரிய கோடீஸ்வரனும் சாகதானமாக செய்கிறான், மில்லியனரும் சாகத்தானே செய்கிறான். அவங்க நினச்சா எவ்வளவு விஷயத்தை வேணாலும் விலைக்கு வாங்கலாம்ல, வாழ்ந்து காட்டலாம்ல. வாய்ப்பு இல்லையே. ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 வருடம். ஒரு மனித ஜனனம் ஜெலிச்சா 120 வருடம் வாழணும். அப்படி யார் வாழுறா? வாழ முடியாது. அவங்கவங்க கர்மா, அவங்கவங்க விஷயம். சரி, ஓகே, அங்கே விடுங்க. இப்போ வந்து தண்ணி அடித்தான், சிகரெட் அடித்தான், கஞ்சி அடித்தான், வேற வேற கெட்ட பழக்கத்தில் போனால் நுரையீரல் போணுச்சு, இதயம் போணுச்சு, செத்து போனால் ரைட்டு, ஓகே, ஒத்துக்கிறோம். பிறந்த குறந்த 3 மாதத்தில் இறந்து போகுது, 4 மாதத்தில் இறந்து போகுது. அதுக்கு தான் இறைவன் சொல்லுகிறார், பூவில் உதிரும், பிஞ்சில் உதிரும், காயில் உதிரும், கனியில் உதிரும். அதுக்கு நாம் பொறுப்பல்ல, கர்மா அவ்வளவுதான். போன ஜென்மத்தில் பேலன்ஸ் 3 மாதம் பாக்கி வச்சிருந்தான், இறந்துட்டான். அதை கழிக்கிறதுக்காக திரும்ப குழந்தை பிறந்த 15வது நாள் இறந்துருக்கு. நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போதே இறந்துருக்கு. தண்ணியில் விழுந்துருது, தவறி விழுந்துருது, எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. பிறப்பும் இறப்பும் இறைவன் கையில் தான் இருக்காரு. அது நான் இறைவன் இல்லைன்னு எந்த சூழ்நிலையிலும் ஒத்துக்க மாட்டேன். சரிங்களா? இறைவன் என்பவன் ஒருவனே, இறைவன் இருக்கிறான். ஆத்மார்த்தமா இப்போ ஒன்றும் வேண்டாம், இலக்கை நோக்கி ஒருத்தன் பயணம் பண்ணுறான்னு வச்சேங்களேன். ஒரு இலக்கை அடையணும்னு ஒருத்தன் பயணம் பண்ணுறான். போகும் பொழுது நிறைய பள்ளங்கள் வரலாம், மேடுகள் வரலாம். அதை பார்த்தெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய இலக்கு வேற, அவ்வளவுதான். இறைவனை நான் பார்த்தே தீரணும், இறைவனை நான் அடைஞ்சே தீரணும். எனக்கு பொறுத்தளவுக்கு நான் இந்த துறையில் இருக்கேங்கிறதுக்காக நான் பதிவு பண்ணலை. சதுரகிரி போகிறவங்க ஒரு சில பேர் இன்னமும் நான் சித்தர் காட்சியை பார்த்தேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பைரவர் ரூபத்தில் பார்த்துருக்கேன், சித்தரை நான் பார்த்துருக்கேன், சூடாக எனக்கு சாதம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னவங்க இருக்காங்க. ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு பதிவுகளும் இருக்குது. இன்னைக்கு வலைத்தளத்தில் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னாக்க அந்தந்த இடத்துல சித்தர்கள் தோன்றுனது. இதுக்கு வந்து நம்ம பேரை கூட சொல்லலாம். ஜீ தமிழில் வந்து நம்பினா நம்புங்கன்னு சொல்லி நிழல்கள் ரவி சார் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு சித்தர் வந்து காட்சி அளிப்பார், திடீர்னு கரைஞ்சு போவார் காற்றுல. குண்டலினி என்னது? 7 சக்கரங்களை சுழட்டி தன்னை தானே காற்றுல கரைக்கிறதான். குண்டலினி ஒரு பயிற்சி இருக்கு. முயற்சி பண்ணாதவங்க சொல்றதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? பயிற்சி முயற்சி உண்மை. இது நான் ஒன்றும் வேண்டாம், ரைட், ஓகே. இவ்வளோ வேத மந்திரங்கள் எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ கோயில் எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ யோகாசனம் எங்கேருந்து வந்துச்சு? குண்டலினி சக்தி எங்கேருந்து வந்துச்சு? உடம்புக்குள்ள பாம்பு இருக்குங்கிறாங்க, அதை எழுப்புறதான் குண்டலினி. எழுப்புனா ஆகாயத்தில் பறக்க முடியும், தன்னைத்தானே கரைச்சிக்க முடியும். மறுபிறவி உண்மை. ஒரு நியூஸ் சேனல் வந்து அதை ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. தற்கொலை பண்ணினவங்கள்ட்ட பூரா போய் பேட்டி எடுக்கிறாங்க. தற்கொலை பண்ணி பிழைச்சிக்கிறாங்க இல்லையா, பார்டரில் தூக்கு போடுறாங்க, அந்த நேரம் போய் அறுத்து விட்டு கீழே இறக்கிடுவாங்க. மருந்தை குடிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு காவுந்து பண்ணிடுறாங்க. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் செகண்ட் நேரத்தில் காவுந்து பண்ணிடுறாங்க. அவங்க கிட்டையெல்லாம் போய் ஒரு 10, 15, 20 செகண்டு அந்த இறந்து போனது மாதிரியே இருப்பாங்க. பல்ஸ் இருக்காது, இதய துடிப்பு இருக்காது. இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய உடம்பை விட்டு ஆத்துமா பிரிஞ்சிச்சு, வெளியில் நான் போனேன், பார்த்தேன், அழுதேன் அப்படின்னு. இப்பயும் சில வலைதளங்களில் காணொலி இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த ஆவி வந்து மேலே போகுது.
ஒன்றும் வேண்டாமா, என்கிட்ட வந்த கிளைண்ட்டு அவர் வீட்டுக்காரர் இறந்து 7 வருஷம் ஆகுதான். அவங்க தத்ரூபமாக பார்க்குறாங்க, தொடுறாரு, என்கிட்ட பேசுகிறாரு, அழுகுறாருன்னு சொல்லுது. நான் என்னன்னு சொல்ல முடியும்?
அது ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். இப்போ எனக்கும் அப்படி தானே இருந்தது.
அப்படி
எங்க அப்பா நிக்கிறாரு, உட்கார்றாரு, என்னம்மான்னு கேட்கிறாரு. கடைசியா உட்கார்ந்து இருந்த படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த உருவம் தெரிஞ்சுது. எல்லாமே இருக்கு. பட் அவர் ஆவிதான் வந்து உட்கார்ந்தாருன்னு நம்ப முடியாதுல்ல. அந்த உணர்வு தானே. அப்புறமா சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போனேன், டேப்லெட் எடுத்தேன், என்னைய நான் சரி பண்ணேன். அதுக்கப்புறமா மாயமா மறைஞ்சிட்டாரு, முடிஞ்சிடுச்சு. சயின்ஸ் தானே இது மறக்கடிச்சு வச்சுது எனக்கு. நல்லா தூங்க வச்சுது, எல்லாமே வந்து மெமரிஸ் கலக்கி ஏதோ சம்திங்
சயின்ஸு இல்லைம்மா, சயின்ஸுன்னு நீங்கள் ரைட்டு, நான் சயின்ஸை இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ப்ரூவ் பண்ணிடுச்சு எனக்கு.
ஓகே, சயின்ஸை ஒத்து, ஆனால் சயின்ஸாலேயே எல்லாமும் முடியும்னு என்னால் ஏற்றுக்க முடியாது.
இந்த வலைத்தளத்துல நீங்க வர விஷயங்களும் சொல்றீங்க.
ஒரு சில
சோ அது எடிட்டிங்கா கூட இருக்கலாமே.
இல்லை இதுக்கு நான் வந்து உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்து ஃபவுண்டேஷனுக்கு ஒரு லீகல் அட்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வேணாம், ஒரு லீகல் அட்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து இறை நம்பிக்கை மேலே துளி கூட நம்பிக்கை இல்லை.
ம்.
கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்க மாட்டார், பிளாக் மேஜிக்கை ஒத்துக்க மாட்டார், எதுவுமே ஒத்துக்க மாட்டார்.
ம்.
அவருக்கு ஆஸ்தான தெய்வம் அவங்க அம்மா. அவங்க அம்மாவை அவர் தெய்வமாக நினை.
ஓகே.
ஒரு பேனை கீழே விழுவுதுன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து அம்மான்னுட்டு தான் எடுப்பார். ஒரு கேஸ் கட்டை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு, அம்மான்னுட்டு தான் எடுப்பார். அப்போ என்னன்னு கேட்டேன், எங்கள் அம்மா தான் எனக்கு கடவுள்.
சூப்பர்.
இன்றைக்கி நான் ஒரு லீகல் அட்வைசராக இருக்கேன், இன்றைக்கி ஒரு 4-5 கம்பெனிக்கு நான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கேன், பிஸியாக இருக்கேன்னா இது எல்லாமே எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பிச்சை.
கரெக்ட்.
என்னுடைய உடம்பு, என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய திறமை, இதெல்லாம். அப்போ எங்கள் அம்மா தான் கடவுள். நான் கடவுளை பார்த்து எங்கள் அம்மாவை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்.
ம்.
அதை நம்ம முதலே சொல்லிட்டோம், மாதா பிதா குரு தெய்வம், இவங்க இல்லாமல் வழிபாடு இல்லை, சரிங்களா?
எஸ்.
அப்போ வந்து யார் அவங்கவங்களுடைய கருத்துக்கு தகுந்தாற் போல தான்.
இதுல வந்து கர்மா ஒரு பக்கமா இல்ல கடவுள் நம்பிக்கை ஒரு பக்கமா? ரெண்டும் கிடையாது.
அப்படி இல்லை,
என்னோட ஹார்ட் ஒர்க் தானே, என்னோட ஆர்வம் தானே.
இல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒத்துக்க எப்படின்னு கேட்டிங்கன்னா,
அவன் தருதலையா மாறணும், அவன் நல்லாவே இருக்க கூடாதுன்னு சொல்லிதான் ஒரு மாந்திரிகத்தை தேடி போறாங்க.